ஒவ்வொரு மாதமும் இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நீங்கள் பூஜை செய்தால் உங்களுக்கு சகல யோகமும் கிடைக்கும். காசு மட்டும் வேணான்னு யாரும் சொல்கிறது இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே அது வேணும். அது இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. நான் நிறைய பணம் சம்பந்தமான வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அதனால் அதாவது குபேர யோகம்னு சொல்லலாம். அந்த குபேர யோகம் கிடைக்கணும்னா ஒவ்வொரு மாதமும் நான் சொல்லக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு பூஜை செய்யணும். ஏன் அப்படின்னா குபேரனுடைய அனுகூலம் நமக்கு பெருத்ததுனாலுமே கஷ்டங்கள்லாம் விலகிடும், பணம். சரி, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, குபேர கடாட்சம் வந்துட்டாலுமே நமக்கு பிரச்சனை முடிஞ்சுதுன்னு அர்த்தம். நீங்கள் அதுக்கப்புறம் எதையை பற்றியுமே நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நமக்கு தேவை பிரச்சனை தீரணும், பணம் பெருகணும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொரு மாதமும் இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நீங்கள் பூஜை செய்தால் உங்களுக்கு சகல யோகமும் கிடைக்கும். அதாவது குபேர யோகம்னு சொல்லலாம். அந்த குபேர யோகம் கிடைக்கணும்னா ஒவ்வொரு மாதமும் நான் சொல்லக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு பூஜை செய்யணும். ஏன் அப்படின்னா நமக்கு மொத்தத்தில் பணம் அவசியம். யாருமே சாப்பாடு வேணான்னு கூட சொல்லலாம், துணிகள் புதுசு வேணான்னு சொல்லலாம், அது வேணான்னு சொல்லலாம், இது வேணான்னு சொல்லலாம். காசு மட்டும் வேணான்னு யாரும் சொல்கிறது இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே அது வேணும். அது இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. நான் நிறைய பணம் சம்பந்தமான வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அதனால் குறிப்பிட்ட இந்த நாள் அன்னைக்கு இந்த பூஜையை மட்டும் பண்ணிடுங்க, அத்தனை சிறப்பு. சரி, என்னைக்கு? அதாவது கேலண்டர் எடுத்து பார்த்துங்க. அந்த மாத கேலண்டரோ இல்லை டெய்லிக்கு இருக்கிறது கூட சரி, எடுத்து பாருங்க. ஒரு நாள் பூச நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் போட்டிருப்பாங்க. 27 நட்சத்திரம் வரும். அதை படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா பூசம், பூச நட்சத்திரம் அப்படின்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா தெரியும். செல்ஃபோனில் கூட காட்டும் ஒவ்வொரு மாதத்துக்கு என்றைக்கு பூச நட்சத்திரம், என்றைக்கு ஒரு ஒரு நட்சத்திரம் நிறைய இருக்கு இல்லையா. ரேவதி நட்சத்திரம் ஒரு நாள் வரும், இப்படி ஒன்றா ஒன்று ஒன்றா வரும். அதில் பூச நட்சத்திரம்னு பார்த்துங்க. பஞ்சாங்கத்துலேயும் இருக்குது, செல்ஃபோன்லேயும் இருக்குது, கேலண்டர்லேயும் இருக்குது, எல்லாத்தையும் எதில் பார்த்தாலும் முன்னெல்லாம் அதெல்லாம் கஷ்டம் தெரியாது நிறைய பேருக்கு நட்சத்திரம் என்றைக்கெல்லாம். இன்றைக்கி தாராளமாக தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த பூச நட்சத்திரம் அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு மாதமும் மாதத்தில் ஒரு முறை வரும். அது கிழமையை பற்றி பார்க்காதீங்க. நீங்கள் இந்த கிழமையை அந்த கிழமையெல்லாம் தேவையில்லை. நமக்கு தேவை நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரம் இருக்குது அன்றைக்கி இருக்குதானா பார்த்துங்க. அன்றைக்கி என்ன பண்ணுங்கள், பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு குபேர பூஜை செய்யுங்க. வீட்டில் குபேர பூஜை செய்தால் உங்களுக்கு குபேர அனுகூலம் பெருகும். குபேரனுடைய அனுகூலம் நமக்கு பெருத்ததுனாலுமே கஷ்டங்கள்லாம் விலகிடும், பணம்.
சரி, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, தாமரைப்பூ இருந்தால் தாமரைப்பூ வாங்கிக்கிங்க. ஆனால் எல்லா நேரமும் தாமரைப்பூ கிடைக்காது. அப்படிங்கிறதுனால நமக்கு எந்த பூ கிடைக்குதோ அதை வாங்கி உதிரி, நான் சொல்கிறது உதிரியாக வாங்கிக்கணும். தாமரை பூவாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா மற்றபடி எந்த பூவாக இருந்தாலும் சரி, வாசனை பூவோ ஏதோ ஒன்று உதிரி பண்ணி வச்சுக்கிங்க. இது ஒன்று. ஒரு 108 1 ரூபா காயினை, 1 ரூபாவோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ உங்களுக்கு எது முடியுமோ 108. ஆனால் ஒரே காயினாக இருக்கட்டும். ஒரே காயின்னா 1 ரூபானா 108 வச்சுங்க, 5 ரூபானா 108 வைங்க, 10 ரூபானா 108 வச்சுங்க. இப்படி எடுத்து வச்சு நல்லா அந்த காயினை நல்லா தண்ணியில் அலம்பி மஞ்சள் தண்ணிலாம் அலம்பி தொடச்சி எடுத்து வச்சுக்கணும் பூஜைக்காக. நம்ம இதை எடுத்து வச்சுங்க. ஒரு கிண்ணத்தில் சந்தனம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் குவாலிட்டியான சந்தன பொடி வாங்கிக்கிங்க. அதை வச்சுட்டு இந்த 1 ரூபா அந்த 108 காயின் இருக்குது பாருங்கள், அந்த காயினை அந்த அந்த சந்தனத்தில் போட்டு பெரட்டிக்கிங்க. தண்ணி ஈரம் பண்ணிடக்கூடாது. காஞ்ச பவுட்ரு மாதிரி இருக்க சந்தனம் கிண்ணத்துலேயே இந்த காயினை போட்டு புரட்டிக்கிங்க. புரட்டிட்டா இது மாவெல்லாம், அதாவது அந்த சந்தன மாவெல்லாம் அப்படியே அந்த காயினில் பட்டுருக்கும். இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு விளக்கு ஏற்றிங்க. இல்லைன்னா குபேரன் ஃபோட்டோ வந்தால் குபேரன் ஃபோட்டோ வச்சிங்க. இல்லைன்னா ஒரு விளக்கு ஏற்றிக்கலாம். விளக்கு ஏற்றிட்டு ஒரு இந்த பூ இருக்குது பாருங்கள், நம்ம அந்த உதிரி பூ எடுத்துங்க. முதல்ல ஓம் லக்ஷ்மி குபேராய செல்வ குபேராய அனுகூல குபேராய நமகன்னு சொல்லி அந்த பூவை வந்து அந்த விளக்கு முன்னாடியோ ஃபோட்டோ முன்னாடியோ போட்டுடுங்க. ஒரு 3 முறை இதை சொல்லி வச்சுருங்க. வச்சிட்டிங்களா? இப்போ அதுக்கப்புறம் ஒரு காயின் எடுங்க. ஓம் குபேராய நமக அப்படி வச்சுருங்க. எங்கே அந்த விளக்கு முன்னாடியோ ஃபோட்டோ முன்னாடி பூ போட்டிருக்கோமே அங்கே அது மேலேயே வைங்க. ஓம் குபேராய நமக. இதே மாதிரி 108 காயினையும் எடுத்து இப்படி குபேராய நமக குபேராய நமகன்னு வச்சுருங்க. அது வச்சுட்டு திரும்பியும் கடைசியாக கொஞ்சம் பூ இருக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் அதையும் எடுத்து ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் அனுகூல குபேராய நமகன்னு போட்டுட்டு ஒரு கற்பூரத்தை காட்டிட்டு ஆரத்தி காட்டிட்டு ஒரு பிரசாதத்தை நைவேத்தியம் பண்ணிடுங்க. இதை எப்போ செய்யலாம்னா விடிய காலையில் செய்யலாம், இல்லைன்னா சாயந்தரம் விளக்கு வச்சு செய்யலாம். வெஜிடேரியனாக இருந்துக்கணும் அன்னைக்கு. இதை தொடர்ந்து அந்த பூச நட்சத்திரம் ஒவ்வொரு பூச நட்சத்திரத்துக்கும் இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள்லாம் காணாமல் போயிடும், பணப்புழக்கம் அதிகமாகிடும், பணம் நல்லா தங்கும். குபேர கடாட்சம் வந்துட்டாலுமே நமக்கு பிரச்சனை முடிஞ்சுதுன்னு அர்த்தம். நீங்கள் அதுக்கப்புறம் எதையை பற்றியுமே நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நமக்கு தேவை பிரச்சனை தீரணும், பணம் பெருகணும். இதுதான் எளிமையான பரிகாரம். நான் சொன்ன பரிகாரத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.